நம்மளை ஆட்டி படைக்கிற இந்த மனசை வந்து சரி செஞ்சுட்டு அந்த மனசு வழியாவே நம்ம ஆசைப்படுறது எல்லாத்தையும் அனுபவிச்சு முடிச்சுட்டு நம்மளுடைய கர்ம வினைகள் எல்லாம் அனுபவிச்சுட்டு பேரின்பம் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்தியை வந்து நம்ம அடைய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் Kanniah Yogi அவர்கள் வந்து அவருடைய மானச யோகம் அப்படின்ற புத்தகத்துல சொல்லியிருக்காரு. மனசுக்கும் முக்திக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். இந்த பதிவு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நீங்க ஷேர் பண்ணுங்க. வணக்கம். Silverfish வலையொலி மூலமாக எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இந்த மண் உலகத்துல நம்ம வந்து இந்த உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு மட்டும் நம்ம வந்து பிறக்கல, அதையும் தாண்டி இருக்கிற பேரின்பத்தை அடையிறதுக்காக தான் நம்ம வந்து பிறந்திருக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த பேரின்பத்தை ஒரே ஒரு முறை நம்ம அனுபவிச்சு பார்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வேற எதுவுமே பெருசா தெரியாது. இதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட நம்மளுடைய பெரியோர்கள் முன்னோர்கள் தான் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா அந்த பேரின்பத்தை அடையிறதுக்காக அவங்களுடைய பதவி, பணம், அதிகாரம், அது மாதிரி குடும்பம், இது எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த பேரின்பம் தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதை அடைஞ்சு அந்த பேரின்பத்திலேயே நிறைஞ்சு இருந்தாங்களாம். நம்ம நிறைய கதைகள்ல எல்லாம் படிச்சிருப்போம். அரச பதவியை விட்டுட்டு போயிட்டாங்க, அதே மாதிரி வந்து அன்பு குடும்பத்தை விட்டுட்டு வந்து போயிட்டாங்க, ராஜபோக வாழ்க்கையை விட்டுட்டு போயிட்டாங்க, அவ்வளோ செல்வம் இருந்து அதையெல்லாம் வந்து மதிக்காம விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா நம்ம வந்து நிறைய கதைகள்ல படிச்சிருப்போம், நிறைய வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்படி நம்ம எல்லாரும் எதிர்பார்க்கிற இன்பம் நினைச்சிட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாம் கிடைச்ச பிறகும் கூட அதையெல்லாம் விட்டுட்டு இன்னொரு இன்பத்தை தேடி போறாங்க அப்படின்னா அந்த இன்பம் வந்து எப்படிப்பட்டதா இருக்கும், யாராவது சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டா இனிப்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம அதை சாப்பிட்டு பார்த்தாதான், அதை சுவைச்சு பார்த்தாதான் நமக்கு வந்து தெரியும். இதை சொல்லித்தரேன்னு சொல்லிட்டு தான் நிறைய சமயங்கள் வந்து கடவுளை உணரும் வழி, கடவுளை அடையும் வழி அப்படின்லாம் சொல்லி நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி அவங்க சாதனைகளா சாதகங்கள் இதெல்லாம் நீங்க பண்ணா உங்களுக்கு அந்த இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து கற்பனையானது தான் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் வந்து அவங்களுடைய சுயநலத்தை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக சொல்லப்பட்ட வழிகள் அப்படின்னு சொல்லி திரு Kanniah Yogi அவர்கள் சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த பேரின்பம் வந்து உன்னை விட்டு தள்ளி எங்கேயும் இல்லை, அது வந்து உனக்குள்ளேயே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. உனக்குள்ளேயே இருக்கிற அந்த இன்பத்தை அடைய நீ யாரையும் போய் கேட்க தேவையில்லை, யாரையும் கெஞ்ச தேவையில்லை, யாருக்கும் லஞ்சம் தர தேவையில்லை. அது நமக்குள்ளேயே இருக்கு அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நமக்கு ஏன் அது கிடைக்கல அப்படின்றத நம்ம வந்து ஆராயணும். அது மட்டும் இல்லாமல் அதை எப்படி அடையிறது அப்படின்ற அந்த வழியையும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம வந்து ஈஸியாக அதை நம்ம வந்து அடைஞ்சிட முடியும். இப்படி நம்ம செஞ்சோம் அப்படின்னா அந்த பேரின்பத்தை நம்ம காலவரையின்றி அனுபவிக்கலாம். அந்த இன்பம் தான் உங்களை வந்து முக்திக்கு கொண்டு போய் சேர்க்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ நமக்கு என்ன கேள்வி வரும் அப்படின்னா, அந்த பேரின்பம் நமக்குள்ளேயே இருக்கு அப்படின்னா அது ஏன் எனக்கு தெரியல அப்படின்ற ஒரு கேள்வி வரும். இதுக்கான பதிலாக Kanniah Yogi அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு படம் பார்த்துட்டு இருக்கோம். அந்த படத்துல வர்ற கதாபாத்திரம் வந்து அழுகலாம், இல்லை சிரிக்கலாம், ஏதோ ஒன்று பண்ணலாம்.
இப்போ நம்ம என்ன நினைப்போம் அப்படின்னா, அந்த கதாபாத்திரமாகவே நம்மளை நினச்சிக்கிட்டு நம்மளும் அழுகிறது, நம்மளும் சிரிக்கிறது, நம்மளும் அந்த உணர்வுகளோடு ஒன்றி போகிறது, இதை தான் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம இருக்கும்போது நம்மளுடைய உடலையே நம்ம மறந்துருப்போம். நம்ம ஒரு துண்டு போட்டிருந்தோம்னா அந்த துண்டு விழுறது கூட தெரியாது. நம்ம கழுத்துலேருந்து ஒரு ஆபரணம் கழண்டு விழுகிறது கூட நமக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உணர்வு இல்லாமல் நம்ம வந்து அந்த படத்தோடு நம்ம ஒன்றி போய் பார்த்துட்டு இருப்போம். இப்படி நம்ம நம்மளை கவனிக்காம நம்மளுடைய மனம் அப்படின்ற ஒரு திரையில ஐம்பொறிகள் மூலமா ஓடிக்கிட்டு இருக்க அதை தான் வந்து நம்ம வந்து பிரபஞ்ச வாழ்க்கை அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். இப்படி நம்ம நம்மளை கவனிக்காம மனம் அப்படின்ற திரையில இந்த ஐம்பொறிகளால அந்த அதை தான் ஃபில்ம் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஐம்பொறிகள் மூலமா ஓடிட்டு இருக்க அந்த வாழ்க்கை படத்தை நம்ம வந்து அதையே நம்ம பார்க்கறதுல நம்மளுடைய நேரத்தை வந்து நம்ம செலவிட்டுட்டு இருக்கோம். அதையே உண்மைன்னு நினைச்சிட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதுனால தான் அந்த பேரின்பம் அப்படின்றது நமக்கு கிட்டவே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதுக்கு ஒரே வழி என்ன அப்படின்னா அந்த சினிமா படம் வந்து நிறுத்தப்படணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதை நிறுத்திட்டோம்னா நமக்கு வேற எதுவுமே செய்யறதுக்கு இல்லை அப்படின்றப்போ நம்ம இதை தேடி வருவோம். அப்படி வரும்போது பேரின்பம்னா என்ன அப்படின்னு நம்மளே தெரிஞ்சுக்கிட்டு அதை அனுபவிக்க ஆரம்பிப்போம். அதனால முதல்ல நம்மளுடைய மனசுல ஓடுற அந்த காட்சிகளை வந்து தடை செய்யணும். அதுக்கு அந்த ஐம்புலன்களோட கதவை வந்து அடைச்சி வைக்கணும். மனத்திரை மேல இருக்கிற கவனத்தை வந்து நிறுத்தணும். இதை நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து பேரின்பத்தை சீக்கிரமே வந்து அடைஞ்சிடலாம். இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு செய்ய ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்மளையே நம்ம வந்து கடவுளா உணர்ந்து அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவோம். இந்த அனுபவத்துக்கு மாறுபட்ட ஒரு அனுபவத்துல நம்ம இருக்கிறதுக்கான முக்கியமான காரணம் வந்து நம்மளுடைய மனசு தான். ஸோ நம்மளுடைய மனசை பற்றி அது எப்படி வேலை செய்யறது, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது, அதை புரிஞ்சுக்கிட்டு அதன் மூலம் எப்படி நம்ம முக்தி அப்படின்ற பேரின்பத்தை அடையிறது அப்படின்றத தான் இந்த மானச யோகம் அப்படின்ற புத்தகம் முழுவதும் வந்து திரு Kanniah Yogi அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பேரின்பத்தை நீங்களும் அடையணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை நிச்சயமாக எல்லாரும் வாங்கி படிங்க. படிச்சுட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு அழகான பதிவோடு நான் உங்களை மறுபடியும் சந்திக்கிறேன். வாசிப்பை நேசிப்போம், அன்பை சுவாசிப்போம், பிரபஞ்சத்தை அன்பால் நிறைப்போம், அடுத்த தலைமுறைகளை காப்போம்.